Mind blowing Vellore. J Ayush Clinic. Siddha Ayurveda Panchakarma Varma Acupuncture Homeopathy Psychology.
வணக்கம், ஜெய் ஆயுஷ் கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் திவ்யபாரதி. இப்போ பாத எரிச்சலுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம பார்க்க போகிறோம். பாத எரிச்சல் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபோவ் 40 இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ், சுகர் பேஷண்ட்ஸ், அதே மாதிரி வாத பித்த கபம்ல வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத எரிச்சல் காமனாகவே இருக்கும். இந்த பாத எரிச்சலுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட சுகரை கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணுங்க. அதே மாதிரி பித்தாவை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். ஏன்னா வந்து பாடி ஹீட்டை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பாத எரிச்சல் இல்லை பாதத்தில் வந்து வெடிப்பு, குதிகால் வலி இல்லை ஆணிக்கால் மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றதுக்கு வந்து இந்த பாடி ஹீட் அதிகமாகிறது ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கும். ஸோ நீங்கள் பித்தானால வரக்கூடிய விஷயங்களை தவிர்க்கும் போது இதை வந்து பண்ணலாம். ரெமிடியா என்ன பண்ணலாம், ஹோம் ரெமிடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் வீக்லி ட்வைஸ் எடுக்கலாம். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளியில மாதிரி ஃபுல் பாடியில் எண்ணெய் வைக்கணும். ஆயில் பாத் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் தலையில எண்ணெய் வச்சுட்டு ஆயில் பாத் எடுக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆயில் பாத் எடுக்கிறதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப விடியற நேரமே நம்ம எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டியதாக இருக்கும். இதே ஹீட் பாடியாக இருந்தீங்கன்னா ஆயிலை ஹீட் பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு பாடியாக இருக்கிறவங்க ஆயிலை ஹீட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து ஃபுட் டு ஹெட் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். எந்த இடத்துலையும் நம்ம வந்து கேப் விடாமல் நவ துவாரங்கள்லையுமே எண்ணெய் வந்து ட்ராப்ஸ் போட்டுட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம தலை குளிக்கலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சா தலை வலிக்கும், தலை பாரமாக ஆகிடும் அப்படின்லாம். அப்படிலாம் இருக்காது. ஆக்சுவலி கஃபாவும் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் 1 or 2 weeks வந்து உங்களுக்கு அது பேலன்ஸ் பண்ண முடியாமல் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக வார வாரம், வாரத்தில் 2 முறை நீங்கள் கண்டினியூஸாக ஆயில் பாத் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் பாடி வந்து அது நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கும். அதே மாதிரி கஃபமும் நல்லாவே கம்மியாகும், பாடி ஹீட் நல்லாவே கம்மியாகும். ஸோ இப்போ வாதத்தை கம்மி பண்ணுறதுக்கு நம்ம லூஸ் மோஷன் மெடிசன் மாதிரியான இதை வந்து ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் பித்தாவை கம்மி பண்ணணும்னா கண்டிப்பாக ஆயில் பாத் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆயில் பாத் கண்டினியூஸாக எடுக்கும் போது, வாதத்தை ரெடியூஸ் பண்ணிக்கும் போது, அண்ட் வந்துட்டு ஃபுட் ஹேபிட்ஸ் கரெக்ட் பண்ணும்போது, சுகர் லெவல் மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு இந்த பாத எரிச்சல் வந்து நம்ம நல்லாவே ரெடியூஸ் பண்ணலாம். அண்ட் நிறைய வந்து மெடிசன்ஸும் இருக்குது. ஆயில் மெத்தடில் நிறைய மெடிசன்ஸ் சித்தால ஆயுர்வேதிக்லலாம் அவைலபிளாக இருக்குது. அந்த ஆயிலை ஜஸ்ட் அப்ளை பண்ணுறது மூலிமா நம்ம பாதத்தில் வரக்கூடிய எரிச்சலை வந்து நல்லாவே கம்மி பண்ண முடியும். நீங்கள் இதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட கிளினிக் ஜெய் ஆயுஷ் கிளினிக் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி, ஆரணி, வந்தவாசி, ஆற்காடில் இருக்குது. உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் வேணால் எடுத்துக்கோங்க, 9994551441. Thank you.